Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு வெண்டைக்காய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு, வெண்டைக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கத்திரிக்காய் இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி, இப்போ கத்தரிக்காய் சேர்த்து மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு. வெண்டைக்காய் வந்து இப்போ சேர்த்துறாதீங்க, அதை வதக்கி வச்சிருக்கிறதுனால குழம்பெல்லாம் கூட்டி வச்சதுக்கப்புறம் அப்புறமா போட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு லேசாக கொதிக்கும் போது வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. முதலையே சேர்த்தா வதக்கி வச்சிருக்கிறதுனால குழஞ்சு போயிடும் வெண்டைக்காய். நான் இன்னைக்கு வந்து மஞ்சள் பொடி போடல, புளிக்குழம்புன்றனால உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து பச்சை வாசனை போகிறதுக்கு எப்படி ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுருங்க, அது பாட்டு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் நல்லா மேலே மேலே வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெண்டைக்காய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்ட்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க.